எட்டி அவ கையில நெயில் பாலிஷ் பாத்தியாட்டி? பிள்ளைய கொ- பிள்ளைய பறி கொடுத்த மாதிரியா இருக்கா, தெரியாம தப்பு செஞ்சுட்டோமே, அதுக்காக ஒரு ஏக்கம் ஒரு தவிப்பு இருக்காட்டி. அவ கையில நெயில் பாலிஷ் போட்டுருக்குது, என்ன உடம்பு கொஞ்சம் கூட குறையில, நாட்டு கட்டையாட்ட இருக்காளே. என் ஃப்ரெண்டு இந்த அபிராமிக்கு சாகுற வரைக்கும் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு சொல்றா. அதுக்கப்புறம் தான் நான் பாக்குறேன் நெயில் பாலிஷ் போட்டிருக்கா, கொஞ்சம் கூட நம்ம குற்ற உணர்ச்சி தப்பு செஞ்சுட்டோம், காலம் ஃபுல்லா களி திங்க போறோமே, அந்த சுதந்திரம் அந்த டிக்டாக் ம் அந்த மாதிரி டிக்டாக்லாம் பண்ண முடியாதுன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லாம அந்த ரெண்டு உசுறு பத்து பத்து மாசம் நினைச்சு பாருங்க, அதை சுமக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, பெக்க எவ்வளவு கஷ்டம், அதெல்லாம் யோசிக்காம அந்த கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம இதுல வந்து நான் அந்த போலீஸ் அதிகாரிகள் உடனே கண்டுபிடிச்சாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நான் சல்யூட் சொல்றேன். உண்மையிலே போலீஸ் எல்லாம் ரொம்ப பாவங்க. ஏதோ ஒரு சிலர் ஏதோ ஒரு போலீஸ் தப்பு செய்யறதுனால நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. இப்ப நம்ம வீட்டுல நம்ம அண்ணன் மாமா எல்லாம் போலீஸா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், பாவம் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க நம்ம கிட்ட டீட்டெயிலா சொல்லுவாங்க, அவங்க போலீஸ் வேலையில எவ்வளவு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு. ஏதோ ஒரு பணம் எங்கேயா கிடக்குற ஒரு ஏதோ ஒரு காட்டுல கீட்டுல கிடக்குனா விடிய விடிய அங்கேயே உட்காந்துருக்கணும். அங்க வந்து அதெல்லாம் டெஸ்ட் பண்ற வரைக்கும், அது கான்ஸ்டபிளா இருக்கட்டும், ஒரு உயரத்துல இருக்க அதிகாரியா இருந்தாலும் அதே இடத்துல அந்த இருட்டுல உட்காந்துருக்கணும். நம்ம இருப்போமா? உண்மையிலே வந்து இந்த போலீஸ் வேலைங்கிறது ரொம்ப கஷ்டம். சம்பளத்தையும் தாண்டி பொண்டாட்டி புள்ள நல்லது கெட்டது கோயில் விசேஷம் எதுக்குமே போக முடியாது, அதெல்லாம் இருக்கதான் செய்யுது. பட் ஏதோ ஒரு போலீஸ் எங்கேயோ தப்பு செய்தனால நம்ம போலீஸ் அதிகாரி குழம்பு இந்த அபிராமி விஷயத்துல கண்டுபிடிச்சாங்க பாருங்க. அவர் வந்து என் குழந்தைங்க இறந்துட்டுன்னு சொன்ன உடனே இவதான்னு கண்டுபிடிச்சாங்க பாருங்க. உண்மையிலே அவங்களுக்கு எல்லாம் சல்யூட் தான். ஆனா கொஞ்சம் கூட மப்பு மந்தாரம் குறையாம கட்டு உடையாம குண்டா கொழுக்கு முழுக்குன்னு எப்படிதான் ஜெயில என்ன திங்கிறான்னு தெரியல. நெயில் பாலிஷ் போட்டிருக்கா, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையே. இவளெல்லாம் வச்சு செய்யணும்.